விடாமுயற்சி டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் இந்த படத்தோட ஷூட்டிங்கை விடாமல் இழுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட திடீர்னு இயக்குனர் magizh திருமேனி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. எல்லாரும் இந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது, இல்லை கிறிஸ்மஸ் ரிலீஸ் ஆக போகுது, இல்லை பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு ரிலீஸை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது magizh திருமேனி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதற்கு அஜித்தும் lycaவும் கூட சம்மதம் தெரிவிச்சாங்க. என்ன அப்படின்னா, இந்த விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் நடிச்சுக்கிட்டே தான் ஒரு பக்கம் குட் பேட் அக்லி படத்தில் நடிச்சிட்டு இருந்தார் ajith அவர்கள். ஸோ ஹைதராபாத்தில் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு அந்த படத்தோட ஷூட்டிங். இப்போ அந்த படத்தை விட்டுட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துக்கான காட்சிகளில் ajith நடித்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட படப்பிடிப்பு 95% மேலே முடிஞ்சிருச்சு. டாக்கி போர்ஷன்ஸ் மற்ற எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனாலும் கூட இன்னும் வெறுமனே 5 நாட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. அந்த 5 நாட்கள் 3 நாட்களாக மாறினாலும் ஆச்சரியம் இல்லை. அது எதுக்கு அப்படின்னா, இந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டை வந்து இன்னும் ஷூட் பண்ணவே இல்லையா. சரி, ஆரம்பத்துலேருந்தே ஏகப்பட்ட பஞ்சாயத்து அப்படி இப்படின்னு வந்ததால் இந்த பாட்டை அப்புறமே ஷூட் பண்ணிக்கலான்னு திரும்ப திரும்ப தள்ளி தள்ளி போட்டிருக்காங்க. அதுவும் எங்கே அப்படின்னா ரஷ்யாவில் தான் இந்த பாட்டை வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போது டீம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கே வந்து ஒட்டுமொத்த ஷூட்டிங்கே முடிச்சிட்டாங்க. இப்போது அந்த சாங்கை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரஷ்யாவுக்கே போகலாமான்னு கேட்டால் இப்போ அந்த ப்ராசஸ் தள்ளி வைக்கப்பட்டுச்சு. ரஷ்யாவுக்கு பதிலாக இத்தாலியில் இந்த பாட்டை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வர வாரத்தில், அதாவது பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்தில் ஒட்டுமொத்த விடாமுயற்சி டீமும் பார்த்திங்கன்னா இத்தாலிக்கு பயணம் செய்கிறாங்க. ஏற்கனவே இந்த படத்தில் நம்ம action king Arjun, Trisha, Regina Cassandra, Aarav இப்படி எல்லாருமே மிக முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருக்காங்க. anirudh வந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. கண்டிப்பாக இந்த சாங் அஜித்துக்கான ஒரு மாஸ் எலமெண்ட்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பொறுத்து பார்ப்போம். குறிப்பாக thunivu படத்தில் வர அந்த ஒரு சாங் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இந்த சாங் இருக்குங்கிறாங்க. ஸோ அஜித்துக்கு ஒரு மாசான சாங் இப்போவே ரெடி அப்படின்னு சொல்லிடலாம். பட் இத்தாலிக்கு போய் ஷூட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம படம் வந்த பிறகு தான் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ விடாமுயற்சி படத்தோட இந்த ஒரு சாங் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிற செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.